எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே கும்பராசிக்காரர்களுக்கு இனி வருகின்ற காலங்களை எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைய போகுதுன்னு தெரியுமாங்க உங்களுக்கான சாதகமான சூழ்நிலை என்ன உங்களை தொழில எப்படி அமையப்போகுது வாழ்க்கையில என்ன மாதிரி விஷயங்களை உங்களுக்கு நன்மையாக நடக்க போகுது எந்தெந்த விஷயங்கள நீங்க ஜாக்கிரதையாக இருக்கணும் தெரியுமாங்க நீங்க வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் எதுன்னு தெரியுமாங்க இந்த தெய்வத்தை நீங்க தொடர்ந்து வழிபட்டு வருவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து சற்று குறைய ஆரம்பிக்குங்க இந்த வீடியோவில் நாம் தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம் கும்பராசியில் பார்த்தீங்கன்னா பிறந்தவங்க செல்வம் வளமிக்க வாழ்க்கை கிடைக்க பெறவும் அனைத்திலும் நீங்கள் சிறப்பான முன்னேற்றத்தை அடைய நினைச்சிங்கன்னா சனிக்கிழமைகளை ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொண்டு வாங்க சனி பகவானுடைய தோஷங்கள் நீங்கி நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட தொடங்க ஆரம்பிக்கும் கும்பராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க கும்பராசிக்கார நேர்களே கும்பராசியை பொறுத்தவரைக்கும் என்ன சார் ஹைலைட்டான ராசி சார் பல கஷ்டங்களை அனுபவித்து மரமாகி அப்படியே ஒரு கல் மாதிரி நின்றுட்டுருக்கோம் சார் அப்படின்னு நீங்கள் வந்து மனதாரம் நீங்கள் வந்து சொல்லிகிட்ருப்பீங்க சார் இப்போ என்ன சார் ஓட்டுறீங்களா எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கு தெரியுமா உங்களோட எங்களோடய கஷ்டங்கள்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன விளையாட்டாக தெரியுது அப்படிலாம் கேட்பீங்க சார் பல கஷ்டங்களை சந்தித்து இன்றைக்கி வந்து நீங்கள் கல் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னாலும் இன்றைக்கி வந்து நீங்கள் பாடம் புகட்டின கடவுள்கிட்ட பாடத்தை கற்றுக்கிட்டு இனிமேல் எந்த தவறு செய்யாத அளவுக்கு நீங்கள் வந்து ரெடியாக இருக்கீங்க அதாவது ஒரு குழந்தை வந்து ஓராக பண்ணிகிட்டு இருந்தது அப்படிங்கும்போது அது வந்து ஏதோ மிரட்டி அடிக்க வச்சுட்டா அழுதுட்டு அமைதியா நின்றுட்டு இருக்கும்ல இதே கொஞ்சம் அப்படியே அழகெலாம் சரியாகி அப்படியே கொஞ்சம் சிரிக்கிற ரேஞ்சுக்கு வரும்ல அந்த ரேஞ்சில் இப்போ நின்றுட்டுருக்கீங்க இல்லை சரி நான் அழுகையெல்லாம் இன்னொன்று நிற்கலை அந்த அழுகை எப்படி நிறுத்தி எப்போ நாங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்னு உங்களோட கேள்விகள் இருக்கும் சார் பழசை கம்பேர் பண்ணும்போது கடந்த ஒரு ஐந்து வருடங்களை கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு காலகட்டத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னே சொல்லலாம் சார் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு மேல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாலு டு பதினேழு இந்த மூணு வருடங்கள்ல கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சந்தோஷத்தை அனுபவிச்சிருப்பீங்க இந்த ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு மேல நிறைய கஷ்டங்களை மட்டுமே நீங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க உடல் ரீதியான உபாதைகளை கண்டிப்பாக நீங்கள் சந்திச்சிருப்பீங்க அந்த உடல் ரீதியான உபாதைகளுக்கு அப்புறம் நீங்க சந்திச்ச ஒரு மிகப்பெரிய விஷயம் பண இழப்பு ரெண்டாயிரம் இந்த சந்திங் ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் கூட வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கேல்குலேட்டாக நான் சொல்கிறேன் ஏன்னா ஒவ்வொரு ஜாதத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாறு வேறுபாடுகள் மாறுபாடுகள் இருக்கும் ஸோ இந்த ராசினை பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு டு பத்து வருஷத்தில் இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்தா போதும் நீங்கள் பேசினா போதும் உங்களுடைய வார்த்தையை கேட்டால் போதும்னு இருந்தவங்கலாம் இந்த ஆள் கிடைக்கிறாம்பா இந்த அம்மா கிடைக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து ஒவ்வொரு வார்த்தைகள்லாம் நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க நீங்கள் வந்து நின்னா போதும்னு நினைச்சிங்களா பரவாயில்ல பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களோட சில ஏலனமான காதுகளுக்கு வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க சரி இந்த விஷயங்கள் மட்டும் கிடையாது பல கஷ்டங்கள் நீங்கள் வந்து அனுபவிச்சிங்க இடமாற்றம் சந்திச்சிருப்பீங்க குழந்தைகள்கிட்ட பிரச்சனை கணவன்கிட்ட பிரச்சனை சில பிரிவுகளை சந்தித்து இருப்பீங்க இடமாற்றத்தின் மூலமாக சில சண்டை சண்டைச்சளை சந்திச்சிருப்பீங்க உடல் ரீதியான உபாதைகள் மன ரீதியான உபாதைகள் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது மா தூக்கம் மாற்றப்படாதான் சார் தூக்கமே வருது அந்தளவுக்கு ரொம்ப இதாக இருக்கும் சார் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க ஸோ அந்தளவுக்கு நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சு இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் ஓரளவுக்கு பொக்கிஷமான காலங்கள் ஏன்னா சார் ஓரளவுக்கு அந்த ஓரளவுக்குங்கிறது லைட்டாகி இடிக்குது சரி இது தனிப்படியான ஜாதகத்தை முழுமையாகவே சொல்ல முடியும் ஸோ கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க டிஸ்கிரிப்ஷனில் ஃபேஸ்புக்கில் நான் வந்து மேலே நம்பர் கொடுத்துருவேன் நீங்கள் எந்த ஒரு சந்தேகம் வந்தாலும் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம் தனிப்படியாக ஜாதம் பார்க்கறதுக்கான காரணம் என்னன்னு தெரிய சொல்லிடுறேன் ஒவ்வொருத்தரும் தனிப்படியான லக்கணம் இருக்கும் நட்சத்திரம் இருக்கும் தசாபுத்தி இருக்கும் லொகேஷன் வேறையாக இருக்கும் அது தகுந்தார் தான் தனிப்படியாக ஜாதகம் அமைஞ்சிருக்கும் உங்க கூட இருக்கக்கூடிய ராசிகளை பொறுத்தும் உங்களுடைய வேரியேஷன்ஸ் இருக்கும் ஸோ அதனால தான் தனிப்படியான ஜோதிடம் பாருங்க அப்படின்னு ஒரு டைம் சொல்லிடும் சரி இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன் இப்போ நான் அந்த நம்பர் கொடுத்துருக்கேன் பாத்தீங்களா அதுக்கு நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸும் பிரபலமான பொலிட்டிஷியன்ஸுமே ஃபோன் பண்ணி எல்லாமே எங்களுடைய சந்தேகத்தை இருக்காங்க பிரபல ஜோதிடர் தான் வந்து உங்களுக்கு பதிலும் சொல்லுவார் ஃபோன் மூலமாகவே உங்களுக்கு எல்லா ப்ராப்ளம் சால்வ் பண்ணிங்கன்னா நாலு ஸ்டேட்டுக்கு இவர் வந்து பிரபலமான ஜோதிடராக இருக்கார் ஒரு விஐபிகளுக்கு மட்டுமே வந்து இவர் வந்து ஃபோன் மூலமாக சொல்யூஷன் கொடுத்துருக்காரு உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் தான் கொடுத்துருக்கேன் சரி சார் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சு உங்களுக்கு அது சளிச்சு போன மாதிரி ஆயிடுச்சு என்னப்பா போப்பா என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து இருந்திருப்பீங்க சார் இதுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்கள் நீங்கள் வச்சது தான் சட்டமாகவும் நீங்கள் சொன்னது தான் வார்த்தையாகவும் நிறைய பேர் இருந்தாங்க இப்ப ஒரு ஹைலைட்டான ரொம்ப கெத்தா சுத்தி இருந்தவங்கள ஒரு தட்டு தட்டி அமைதியாக உட்கார நீ வந்து சின்ன பையண்டா அப்படின்னு கடவுள் ஒரு உணர்த்து உணர்ந்தவங்க பாத்தீங்களா அந்த விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க எந்த விஷயத்துல நீங்க ஆடம்பரம் பண்ணி எந்த விஷயத்துல ரொம்ப ஒரு கெத்தா நினச்சிருச்சிங்கன்னா அந்த விஷயத்துல உங்களுக்கு ஒரு டைம் ஒரு அடி தட்டு தட்டி அமைதியா உட்கார வச்சிருக்கும் இப்ப நீங்க அந்த விஷயத்தை வந்து திரும்பி யோசிக்கிறதே கொஞ்சம் வந்து ஃபீல் பண்ணுவீங்க சார் இப்படி இல்லாமல் பண்ணிட்டு இருந்தா இப்ப வரும் எப்படி இது பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க வந்து வச்சிருப்பீங்க கடனே இல்லாதீங்க கடனை உருவாக்கிட்டு இருந்திருக்கும் ஒரு பிரச்சனையே இல்லாத பிரச்சனை உருவாகிட்டு இருக்கும் நல்லா போயிட்டு இருந்த ஃபேமிலி அங்கே இங்கே பிரித்து வச்சுருக்கும் இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் நீங்கள் வந்து அனுப்ச்சிவிடும் உடல் ரீதியாக ஒன்றுமே இல்லாதவங்களாம் தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டல் போய் அலைய வச்சிருக்கோம் அங்கே போய் பார்த்தா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது நல்லா தூங்கி எந்திரி போகணுன்னு விடுவாங்க ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளும் அவங்களோட லைஃப்ல வந்து நடந்துருக்கும் ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு உடல் ரீதியான உபாதைகள் மூலமாக நிறைய சண்டை செலவுகளை அதிகப்படுத்திருக்கும் ஸோ அந்த செலவுகள் பிரச்சனைகள் எல்லாமே இனிமேல் சால்வ் ஆக போகுது சொல்யூஷன் கிடைக்கப்போது எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் வரக்கூடிய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வதற்காக ஒரு முக்கியமான தருணமாகவும் வரக்கூடிய காலங்கள் அமைய போதுங்க சரி இதில் என்ன ஒரு முக்கியமான ஹைலைட்டு அப்படின்னா இந்த ராசி நேரப்பத்து வரைக்கும் கல்வி ரீதியாகவோ இல்லை ஏதாவது ஒரு தொழில் ரீதியாகவோ எதை தொட்டாலும் இந்த ஆள் ஹிட்டு ஏன்னா இவங்க ஒரு அறுபது எழுபது வயது ஆட்கள்லாம் ரெண்டு கிரக பயிற்சியை சந்திச்சிருப்பாங்க சனி பயிற்சியெலாம் ரெண்டு கிரக பயிற்சி சந்திச்சிருப்பாங்க இப்போ இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ஒரு ரெண்டரை வருடம் வந்து இன்னும் ஒரு பாத சனி இருக்கும் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பார்த்தே இருக்கணும் ஒரு சிலருக்கு அதாவது இந்த ஏழரை வருடங்களில் அந்த ஒரு குறிப்பிட்ட ரெண்டரை வருடம் வந்து யாரோ ஒருத்தர் ரொம்ப வச்சு செஞ்சுட்ருக்கும் அது இந்த மூணில் ஏதோ ஒரு டைம் உங்களை வச்சு செஞ்சிச்சு அப்படின்னா மீதியெலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு தான் செய்யும் பெருசாலும் கஷ்டங்கள் இருக்காது அந்த ஒரு வேலை உங்களுக்கு அந்த அஞ்சு வருஷம் உங்களுக்கு நார்மலாக தான் போச்சு அப்படின்னா இப்போ இந்த ரெண்டு வருஷம் நீங்கள் வந்து ஜாக்கிரதையா இருக்குன்னு அர்த்தம் மற்றபடி முன்னாடியே பிரச்சனைகள் நம்ம சந்திச்சிட்டோம் அப்படின்னா இதுக்கு மேலே நம்மளுக்கு ச பிரச்சனைகள் கிடையாது சந்தோஷம் மட்டும்தான் ஸோ அதேமாதிரி இந்த ராசியினரை பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் ரொம்பவே அவசியம் ஸோ அப்படி பண்ணும்போது சனி பகவான் வந்து ஓரளவுக்கு பார்த்து பண்ணக்கூடிய ஒரு ராசினர் அப்படின்னா இந்த கும்பராசினர் கம் கும்பராசினர் விநாயகரை வணங்கக்கூடிய கும்பராசினரும் ஆஞ்சநேயரை வணக்கக்கூடிய கும்பராசினருகிட்டையும் சனி பகவான் ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்தே செய்வார் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துருவார் இப்போ நீங்கள் வந்து பாடம் கற்றுக்கிட்டீங்க எந்த விஷயத்துலாம் தப்பு பண்ணீங்களோ அந்த விஷயத்துக்கெல்லாம் சரி பண்ணிட்டு பாடம் கற்றுக்கிட்டிங்க அந்த பாடத்தின் மூலமாக இனி வரக்கூடிய நாட்களில் எப்படிலாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுட்டிங்க இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் பண்ணாமல் உருப்படியாக இருக்கணும் சார் வாழ்க்கையில் எந்த ஒரு ப்ராப்ளம் வராமல் நம்ம லைஃபை பார்த்துக்கணும் சார் அப்படிங்கிறது நீங்கள் வந்து தெளிவாயிட்டீங்க இதுக்கு மேலே நாங்கள் ஓரளவு ஆட மாட்டோம் சார் நாங்கள் வாழ்ந்தால் நல்லபடியாக வாழ்ந்தால் மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் போக சார் அப்படிங்கிறவங்க ஆகிட்டிங்க இந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ நீங்கள் திருந்துவிட்டிங்க பார்த்தீங்களா திருந்தின உடனே உங்களுக்கு கொஞ்ச நேரம் பார்ப்பாருல்ல நீ ஒழுங்காக தான் இருக்கியா அப்படின்னு பார்ப்பாருல்ல அந்த மாதிரி டைம் தான் இந்த ரெண்டரை வருஷம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டரை வருஷத்துலேயே உங்களுக்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க ஆரம்பிச்சிப்பார் இப்போயே நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் இருப்பீங்க இருந்தாலும் சின்ன சின்ன மன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும் மனக்குழப்பங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும் தூக்கம்மை கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும் என்ன சார் பண்ணுறது இப்படின்னா என்ன சார் இது அங்கேயும் அழிஞ்சிட்டு இருக்கிற சார் இடமாற்றங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும் அது எல்லாமே கொஞ்சம் நாளில் சால்வ் ஆகும் இந்த பிரச்சனைகள் எல்லாத்துமே சொல்யூஷன் கிடைக்கும் போதும் எந்த இடத்துல தான் சொல்யூஷன் கிடைக்கும் எந்த மாதிரி விஷயத்தில் சொல்யூஷன் கிடைக்கும் நாம் இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நேரம் சார் நீங்கள் வணங்க வேண்டிய முக்கியமான தெய்வம் விநாயகர் இப்போ விநாயகர்கிட்ட போயிட்டு தினம் தினம் முடிஞ்சால் கூட போய் கும்பிடுங்க ரொம்ப வருடங்களாக ஒரு இடத்துல விநாயகர் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற விநாயகர் போய் நீங்கள் வணங்குங்க புதுசாக வச்சுருக்கோம் ஒரு ஸ்டேஜுக்காக சும்மா வச்சுருக்காங்க அந்த மாதிரி இடத்துலாம் விட்டுருங்க ரொம்ப வருடமாக இருக்குது சார் எங்களுக்கே வரலாறே தெரியல அப்படிங்கிற மாதிரி உங்களோட ஊரில் ஒரு விநாயகர் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல போய் அந்த விநாயகர் வணங்குங்க இல்லை சார் அப்பெல்லாம் தெரியல அப்படின்னா சூரியனை திரும்பி தினம் தினம் காலையில் எந்திரிச்சோன்னே வணங்குங்க ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி ஓம் விநாயகரே போற்றி அப்படிங்கிற மாதிரி வணங்க அதே மாதிரி ஒவ்வொரு விநாயகர் கோவிலில் வளம்புரியில் இருக்கும் வளம்புரினா அந்த தும்பிக்கை வந்து வலது பக்கமாக வணங்கியிருக்கும் ஒரு சில இடங்களில் இடது பக்கமாக இருக்கும் அந்த வலது பக்கமாக இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வாய்ந்த கோவில் ஸோ அந்த மாதிரி புகைப்படம் இருக்கக்கூடிய விநாயகருடைய ஃபோட்டோ எங்கே இருந்தாலும் நீங்கள் நெட்டில் கூட டவுன்லோட் பண்ணி தினம் தினம் அதை வணங்குங்க அது ஒரு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாக அமையும் அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள் முடிஞ்ச ஏதாவது ஏதாவது மழைக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா அங்கே ஏதாவது குரங்கு இந்த மாதிரி ஆஞ்சநேரலாம் இருந்தார் அப்படின்னா வாழைப்பழம் ஒரு நாலஞ்சு வாழைப்பழம் வாங்கிட்டு போய் ஒரு நாலஞ்சு கொடுங்க ஸோ சுற்றுலாலாம் போகிறீங்க இப்போ சம்மர் டைமில் சுற்றுலாலாம் போகிறீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு வாழைப்பழம் வாங்கிட்டு போய் கொடுங்க காகத்துக்கு சாப்பாடு வைங்க இதுதான் உங்களுக்கு சொல்யூஷன் வேறு எந்த பரிகாரமே கிடையாது உங்களுக்கு ரெண்டு வருஷம் பார்த்துருக்கணுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் விதியின்படி அதில் ஓரளவுக்கு சரி பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் தனிப்படாக ஜோதிடம் பார்க்கணும் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன் மற்றபடி நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் மற்றபடி எல்லா தெய்வங்களையும் நீங்கள் நார்மலாகவே நிம்மதியாக வழிபடுங்க அதன் மூலமாக பல நன்மை கிடைக்கும் குலதெய்வம் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள் இது எல்லாமே பண்ணிவிட்டு இப்போ பக்கமாக கூட ஓரளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் ஆனது உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிருங்க சார் சில கடன் ஏதாவது நடச்சிருப்பீங்க ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடத்திருப்பீங்க கொஞ்சம் பழசோடு கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கொஞ்சம் பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆனதுக்கான ஒரு மார்க் தெரிய ஆரம்பிச்சுருக்கோம் பல நன்மைகள் நடப்பதற்காக சில ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறதுக்கான சில அறிகுறிகளும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கோம் சரி இப்போ இது எல்லாமே பிரச்சனைகள்லேருந்து வெளிவருவதற்கான ஒரு அறிகுறி தான் கடவுள் உங்களை வச்சு செஞ்சார்ல வச்சு எல்லாத்தையுமே இப்போ உங்களை மட்டும் கிடையாதுங்க இந்த கிரக நடந்த அத்தனை பேர்த்தையும் இதுக்கு முன்னாடி வச்சு செஞ்சுருக்கார் அவங்களாம் தாண்டி வந்துவிட்டாங்க நீங்கள் வந்து கஷ்டத்தையே பார்க்காதவங்க இப்போ கஷ்டத்தை பார்க்குறதுனால உங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப பயமாக தெரியுது அவ்வளோதான் இந்த பிரச்சனையுமே சால்வ் ஆக போகுது அது மட்டும் இல்லாமல் கஷ்டங்கள் எல்லாமே தீந்து மகிழ்ச்சி பொங்குவதற்காக ஒரு முக்கியமான காலகட்டமாக இனி வரக்கூடிய நாட்கள் அமையப்போகுது போகுது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகருங்கிறது முன்னாடியே சொல்லிட்டேன் அதே மாதிரி வள பக்கமாக இருக்கக்கூடிய தும்பிகை இருக்கக்கூடிய விநாயகரை நீங்கள் மொபைலில் கூட டவுன்லோட் பண்ணி அப்பப்போ பார்த்து வணங்கிக்கோங்க இது ரொம்பவே நல்லது ஓம் விநாயகரை பற்றி ஓம் விநாயகரை ஒற்றி ஓம் விநாயகரை போற்ற மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிட்டு தினம் தினம் அது ஒரு மூணு டைம் சொல்லி பாருங்கள் அதே மாதிரி காகத்து உணவு வலிக்காதது கண்டிப்பாக பண்ணுங்கள் இது மட்டும் இல்லாமல் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு தொண்டு செய்யுங்க தாய் தந்தையார் இருக்காங்க தாத்தா பாட்டி இருக்காங்க மாமனார் மாமியார் இருக்காங்க அவங்கெல்லாம் சாப்பாடு போடுங்க இல்லை சார் அவங்களே போட்டு சாப்பிடுவாங்க இல்லை சார் அவங்க தனியாக செஞ்சுட்டு போய் ஒரு வேலையாவது தினம் ஒரு வேளை உங்கள் கையினால் சாப்பாடு கொடுத்தே ஆகணும் இறந்தவங்களுக்கு காக்காய்க்கு சோறு வச்சு நீங்கள் வந்து புண்ணியம் தேடுறது வேஸ்ட் உயிரோடு இருக்கிறவங்களுக்கு பணிவிடைகள் செய்திங்க அப்படின்னா இந்த ஏழரை சனியிலேருந்து நீங்கள் கண்டிப்பாக விடுபடலாம் மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும் பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும் இதுதான் மிகப்பெரிய ஒரு பரிகாரம் இதை விட ஒரு பெரிய பரிகாரம் உலகத்தில் எதுவுமே கிடையாது இந்த பிரச்சனைகள் இருந்து சால்வ் ஆகிறதுக்கு இது கண்டிப்பாக பண்ணுங்கள் நான் சொல்வது உண்மைன்னு நிறைய ஜோதிடர்களுக்கும் தெரியும் இதை பார்த்துட்டுருக்க நிறைய வல்லுநர்களுக்கும் தெரியும் அதே மாதிரி நிறைய வயதானவர்களுக்கும் தெரியும் இது உண்மை அப்படின்னா மறக்காம கமல் செய்கிறது இப்போ நான் சொன்ன பரிகாரம் முன்னோர்களுக்கு நீங்கள் தொண்டு செய்வதற்கு காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு வகையான பரிகாரம் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு போடுங்க உங்களுடைய கையால் ஒரு வேலையாவது எங்களை தட்டத்தில் சாப்பாடு போட்டால் கொண்டு போய் கொடுங்க ஒரு மிகப்பெரிய நன்மை கிடைக்குங்க அதே மாதிரி இல்லாத எளியோர்களுக்கும் முதியோர்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு உதவுங்க ஒரு பத்து ரூபா தான் சார் இருக்குது ரெண்டு பிஸ்கெட் வாங்கி கொடுங்க போதும் அஞ்சு ரூபாய் ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கி அவங்களுக்கு கொடுங்க அவங்க வயிறாரம் சாப்பிட்டோம் தண்ணி வாங்கி கொடுங்க ஒரு கேன் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க இது போதும் சார் மிகப்பெரிய பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகும் ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோக்கள் மூலமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இன்னும் பனிரெண்டு நாட்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை நடுவில் ஒன்று இருக்குது உங்களுக்கு அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் அதை செய்வதற்கு முன்னாடி நீங்கள் எளிமையாக வீட்டில் ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு தான் பண்ணணும் அது அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும்போது உங்களுக்கு உடனடியாக தெரிய ஆரம்பிக்கும் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுறவங்க உங்களோட கருத்துக்கள் எதோ வந்தாலும் கமெண்ட் செக்ஷன் பற்றி வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி பிரபல ஜோதி எடுத்துகிட்டே நீங்களும் பேசி அதுக்கான சொல்யூஷன் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சிக்கலாம் ஃபேஸ்புக் பார்க்கணும்னா ஃபாலோ பண்ணிக்கலாம் யூடியூப் பார்க்குனா சப்ஸ்கிரைப் பில் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க எல்லாருக்கும் நன்றி பண்ணல